சிவகங்கையில் ஃபேமஸ் செட்டிநாடு சிக்கனு, அதை நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணுறோம்.
சமைக்க நாங்க, எல்லாரும் சாப்பிட வாங்க.
ருசிக்க நீங்க ஸ்லீப்பர் வேற போட்டிருக்கேன்டா.
ஏய் புஜ்ஜா, ஃபோன் பேசாம அடுப்பு பத்த வைடா. டேய், சும்மா வளாலும் நின்றுட்டு இருக்கா.
செட்டிநாடு சிக்கன் செய்ய நாமளே மசாலா தயார் பண்ண போகிறோம். அதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா மிளகு தேவையான அளவு, சீரகம், சோம்பு, கல்பாசி, பச்சைக்கடலைப்பயிறு, கொத்தமல்லி, காஞ்ச மிளகா, முந்திரி, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். நம்ம சொன்ன எல்லா பொருளும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
தூக்கி பண்ண மனசு.
செட்டிநாடு சிக்கன் செய்ய குண்டானா வச்சுக்கலாம். நூற்றம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதுதான் நல்லா இருக்கு.
தேவையான அளவு சோம்பு, நாலு வரமிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஐயோ ஐயோ. ஒரு கிலோ வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா,
நல்லா தான் இருக்கு.
ஒரு கிலோ தக்காளி, டேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
வந்துச்சா பாரு.
வெட்டி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம்.
ஏய் அங்க எப்படி எப்படி இறங்குறதா இருக்கு பாருமாமா. அது துணி எடுத்த மச்சான்.
இப்ப சாப்பாடு செய்ய குண்டா வச்சு ஒலை வச்சுக்கலாம். நம்மளா அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு. நம்ம அரைச்ச மசாலாவே காரம் அதிகமா இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் காரத்தை சேர்த்துக்கலாம். ஒலை கொதிச்சிச்சு. இப்ப அரிசியை போட்டுக்கலாம். எங்க போற அப்புறம்?
எல்லாம்.
கொத்தமல்லியை தவையை போட்டு இறக்கிக்கலாம்.
மாமா
ஆ ஆமாக்கா.
வாங்க வாங்க, தனி போட்டு போங்க. இது வரைக்கும் சத்தியமா அநியமா சொல்லாது.
டீ மச்சான் சைடுல.
வெங்கட வெங்கட.
வா, சாப்பாடை டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
செட்டிநாடு சிக்கன் அருமையாக இருக்குது. அதில் அற்புதமான விஷயம் என்னன்னா, நாம் அரைச்ச மசாலா மட்டும்தான் இன்னும் டேஸ்ட்டை கூட்டுது.
சாப்பாடும் கிரேவியும் சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம இந்த அவுட்டர் கிச்சனை சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஆம்பிடு தான்.
ஆமாட்டு தான்.